சிவாயா.
எப்படி வரும்போதே முடிஞ்சிருச்சு. வாங்க வாங்க வாங்க. கை பந்தம் கொடுங்க, கை பந்தம் கொடுக்கலையா யாரோடா?
கைலாசநாத
நம்மளால குரூப்பே என்ன ராவடி பண்ணிட்டாங்களே.
அந்த உத்தம கதிரான வென்றவனா நந்தீஸ்வரா, வாழ்க வாழ்க. அந்த ஓரழைப்பில வாங்கி நின்றவனா கைலாசநாத அந்த உத்தம கதிரான வென்றவனா நந்தீஸ்வரா வாழ்க. அந்த காலம் உண்டோ நீலகண்டனா. ஓம் நமச்சிவாய. கைலாசநாத அந்த உத்தம கதிரான வென்றவனா ஆணாகி பெண்ணாகி கந்தனாரீசனமாகி, ஆணாகி பெண்ணாகி கந்தனாரீசனமாகி பாரா முடித்த பரமன தேவிக்கே ஒரு எழுத்துல வாங்கி நின்றனா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நமச்சிவாயா.
ஓ நமச்சிவாயா. ஓ இளிச்சவாயா.
ஏய், யார் இழிச்சவாயன்?
சாமி அவர் இழிச்சிக்கிட்டு இருக்கிறான்.
அவன் தான் இழிச்சவாயன், நான் நமச்சிவாயன்.
நீங்க நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
மூன்று வார்த்தை பேசு, மூன்று வாயில் பேசப்பா.
சரி, இருக்கிறது ஒரு வாய் தானே?
அத்தப்ப மூன்று வார்த்தை சொல்ல வேணும்.
அப்படியா? ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
அப்படி
ஓம் ஓம் நமச்சிவாயா.
நந்தீஸ்வரா, இந்த ராஜசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
சாமி வணக்கம் வணக்கம்.
என்ன போய் வணங்குற? என்ன போய் வணங்குற?
இன்னைக்கு கருநாள் இல்லைங்க, இனிமே தான் வணக்கணும்.
ஆமா, ஏ அது இல்லடா, இந்த ராஜ்யசபைக்கு வணக்கம்.
வணக்கம்.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசிம கரத்தனமே பெருத்த ஒரு ராஜ்யசபையில் அமர்ந்து கொண்டு இருந்தார்கள்.
ஆ உண்மைதாங்க உண்மைதாங்க.
என்னது உண்மைதானப்பா?
ஆ
பெருத்த ஒரு ராஜ்யசபையை அமர்ந்து கொண்டு இருந்தார்கள்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் அந்த ராஜ்யசபைக்கு என்னுடைய மனமார்ந்த 100 கோடி வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் செய்தா?
எல்லாத்துக்குமே வணக்கம்.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லப்பா.
ஆ ஆமையாப்பா.
என்னது ஆமையா?
ஆமாப்பா. ஆமாங்கப்பா.
எல்லாருக்கும் வணக்கம் செய்யப்பா.
எல்லோருக்கும் வணக்கம்.
அப்படி இருக்க வேணும்.
ஆ சரி,
அண்ணா, என்னை பார்த்தா ஆச்சரியமா மாதிரி தெரியுதா?
அது சரிங்கிறேன்.
பகுட்டா புட்டு போடுவோம் தெரியுமா?
ஏங்க எதுக்கு நான் இது கோவிச்சுக்கிறீங்க?
மின்னலப்ப என்னன்னு ஆச்சரியப்பங்கிற நீ.
அது சரி அப்பா.
நந்தீஸ்வரா, ஓ நந்தீஸ்வரா, என்னிடத்துல அகராது பேசாதப்பா.
சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா. ஆ சரி.
நான் ஒரு தெய்வமாக நான் வந்திருக்கிறேன்.
ஆ
சாமி கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி உனக்கு பயம் இருக்கட்டும்.
பையன் இருக்குதுங்க, ஒரு பையன்.
எந்த பயம்? அடா, உனக்கு பயம் இருக்கணுமாப்பா.
அப்படியா?
நான் தெய்வமாக சாமியாக நான் வந்திருக்கிறேன்.
ஆ
என்னிடத்துல அகர தெய்வகரமான வார்த்தை பேசக்கூடாது, தர்மத்தோடு பேச வேணும்.
பின்ன எப்படி பேசுறது? எப்படி?
எப்படி என்றால் நான் சொல்லக்கூடிய வசன கட்டுக்கு நீ சரியான பதில் கொடுக்க வேணும்.
ஆ ஆ ஓ, நீங்கள் எது சொன்னாலும் சரியான பதில்.
சரியான பதில் கொடுக்க வேணும்.
எப்படிங்க? எப்படி?
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஆமா சாமி, உண்மைதான் சாமி, ஆமா சாமி, உண்மைதான் சாமி அப்படின்னு பேச வேணும்.
ஆ ஆ ஆ உண்மைதான் சாமி. அப்படியா?
ஆமா நந்தீஸ்வரா.
ஆமா சாமி, உண்மைதான் சாமி. ஆமா சாமி, உண்மைதான் சாமி. ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
ஏ பைத்தியக்கார, என்னடா ஆமா சாமி ஓமசாமி ஆமா சாமிங்கிற?
ஓ, நீங்கள் தானே சொன்னீங்க, நான் சொல்கிற வார்த்தைக்கு ஆமா சாமி உண்மைதான் சாமின்னு சொல்கிறான்.
ஓ அப்பா, அது அப்படி இல்லப்பா.
ஆ
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கு நீ ஊங்கொட்டினால் போதும், வேற எதுவும் பேசாத.
ஆ வேற எதுவும் பேச வேணாம். ஓம் கொட்டணும்.
ஊங்கொட்டினால் போதும். நந்தீஸ்வரா, இன்றைய தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகமானது சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வாழ்ந்திருக்கக்கூடிய கண்டன் கார்கோடன்.
ஓம் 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 ஓம்.
கண்டன் கார்கோடன். ஏ அது அப்படி இல்லப்பா, எது பேச எனக்கு முடக்க பேசக்கூடாது.
ஆ ஆ
அதாவது இப்போ பொண்டாட்டிக்கிட்ட எப்படி பேசுவ குடும்பத்துல, அந்த மாதிரி பேசப்பா.
அட எங்கள் வீட்டில் ஏன் பொண்டாட்டிக்கிட்டு பேசுகிற மாதிரி
அப்படி பேசிட்டு போப்பா, பிரச்சனை வாங்க முடிஞ்சு போச்சு.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
நந்தீஸ்வரா,
ஆ நான் கூட கூட வேண்டியது ஏன் போது புதுசு அறிவுன்னு நினைக்க.
ஆ போய் கண்டன தெரிஞ்சு ஆயனா போய் அரை கட்டிக்கு திருப்பி போய் தாண்டி தேர் தாய் கேட்டு தொலைச்சி கேட்டு நான் போதனை படிக்கிறது. ஏய் தனித்தனி நடுமை விரிப்போம் நான் தெரியுது. ஏவன் நினச்சி விட்டேன். அரை செவனி திருப்பி பேசுமா.
ஏ அழிஞ்சு போனவனே, என்னடா லைட்டு பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏங்க வீட்டில் பொண்டாட்டிக்கிட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறா நீங்கள்.
ஆமா,
நேற்று பொழுதோடு இங்கே வரும்போது என் வீட்டுக்காரிட்ட இப்படி தான் பேசிட்டு ரெண்டு அடி வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்னா பொம்பளை கிட்ட அடி வாங்குறோம்னா நீ
என் பொண்டாட்டி என்ன அடிக்க வேற எவன் அடிப்பா?
அது பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. நந்தீஸ்வரா, அது இல்லப்பா, எதுக்கு மாட்டா வெச்சுக்காரன் வந்தாங்களே, அவன்கிட்ட எப்படி பேசினேன் அது மாதிரி என்கிட்ட பேச வேண்டியதானே.
ஆ ஆ ஆமாம். ஓஹோ, அட அப்படியா? சரி சரி சரி.
உண்மைதானப்பா? இதுக்கு முன்னாடி எப்படி பேசுறையோ அது மாதிரி மட்டும் பேசினால் போதும், வேற எதுவுமே உன் வாயிலிருந்து வரவே வரக்கூடாது.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
நந்தீஸ்வரா, என்னை பார்த்தாலுடைய கண்களுக்கு எப்படி தெரிகிறது?
சொன்னாதாங்க தெரியும்.
யார் யாருக்கு எப்படி தெரிந்தது?
உங்களை பார்த்தா ஒரு வித்தியாசமாக இருக்கிறீங்க.
எப்படி தெரிகிறது?
கழுத்தில் உத்தராச கொட்டை, உடம்புல புளித்தோல்,
ஆமா ஆமா. ஓய் அப்படி தெரியுமா?
தோல் புளி தோல், ஆ கையில் வந்து பண்ணி குத்துற வேலு.
புலி தோல். ஆமா. பண்ணு குத்துற வேலை இது, பண்ணி குத்துற வேலைடா.
இது எங்கள் ஊரில் பண்ணி குத்துற பூசாரி இதுதான் வச்சுருந்தான்.
டேய் பைத்தியக்காரா.
அப்புறம் கழுத்தில் பாம்பு, கையில் பாம்பு, தலை மேலே பாம்பு, ஒரு வித்தியாசமாக இருக்கிறீங்களே, நீங்கள் யாருங்க?
ஆமா ஆமா, பாம்பு ஒண்ணுதான்.
ஆ
நான் யாரு? என்னுடைய பெயர் என்ன?
ஆ ஆ அது தெரியும், கூத்தாடுறதுக்கு வந்துருக்கிறீங்க
நான் எங்கே இருக்கிறேன்? எதுக்காக வந்திருக்கிறேன்? என்னது கூத்தாடு தானே வந்த கதையப்பா. கதை கதை கதை.
கதையில். ஆ ஆ
இன்று கதை என்ன கதை வைத்திருக்கிறோம்?
இன்னைக்கா? ஆஹா, அவங்க சொன்ன கதை தான்.
ஆமாப்பா, அவங்க சொன்ன கதை என்ன கதை?
இப்போ ஆடுற மாதிரி இந்த கூத்து தான் சொன்னாங்க.
அவங்க சொன்ன கூத்து என்ன கூத்து?
இப்போ ஆடுற மாதிரி இதுதான் சொன்னாங்க.
ஏய் பைத்தியக்காரா, அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அப்படி கேளுங்க, யார் பைத்தியக்காரன்?
நீ தான் பைத்தியக்கார.
அவங்க சொன்னதை நம்ம ஆடுறது இதே கூத்து தான்.
ஏ கூத்தாலே தெரியுதப்பா, கதை ஒன்று இருக்குது அல்லவா?
ஆ கதையா?
கதை கதை எந்த கதை வைத்திருக்கிறோம்?
படையப்பா
டேய் அழிஞ்சு போனவன், அதெல்லாம் சினிமா படம்டா.
மாறி போச்சா?
அதெல்லாம் மாறி போச்சு சினிமா படம்.
அப்போ இதுங்க சந்திரமுகி.
ஓ ரங்கநாதா, அதெல்லாம் தேவையில்லாததப்பா.
ஆ ஆமாம்.
பாகம் இருக்குது அல்லவா? எந்த பாகத்தில் வைத்திருக்கிறோம்?
3 ஏக்கராங்க காடு.
சரி, ஆமா.
அண்ணன் தம்பி 2 பேர் பிரிச்சதில் ஆளு 1.5 ஏக்கரா. என் பாகத்தை கேட்குறீங்களா, எங்கள் அண்ணன் பாகத்தை கேட்குறீங்களா?
ஓ அப்பா, என் பிராணத்தையே வாங்கி கொண்டு இருக்கிறாயப்பா.
நீங்கள் எந்த பாகம்னு கேட்குறீங்களா?
ஏ அது இல்லடா, பிரிவு ஒன்று இருக்குது அல்லவா?
அட பிரிவு.
மகாபாரதம் இருக்கிறது, சிவபுராணம் இருக்கிறது, கந்த புராணம் இருக்கிறது, நாவல் இருக்கிறது, எத்தனையோ கதையெல்லாம் இருந்தனாலும் இந்த தினத்திலே எந்த பிரிவு வைத்திருக்கிறோம்?
ஆ ஆ சரி. ஆ ஆ நம்ம பிரிவு இப்படியே திருச்செங்கோடு போனோம்னா கேட்டு வருதுங்க.
ஆமா,
கேட்டில் போய் ஒரு பிரிவு வந்து பரமத்தி வேலூர், இன்னொரு பிரிவு வந்து இங்கே போகிறதுங்க, எங்கே சேலத்துக்கு போகிறது, இன்னொரு பிரிவு ஈரோடு போகிறது.
சரி, ஆமா ஆமா ஆமா.
எந்த பிரிவு சொல்லட்டும்?
என்னடாப்பா இவங்கிட்ட பெரிய ராவடியா போச்சு.
காரப்பாறை பிரிவு சொல்லுங்க.
நன்றி சுரா. அது அப்படி இல்லப்பா, இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகமானது சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வந்திருக்கக்கூடிய கண்டன் கார்கோடன்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
இப்படிப்பட்ட நாடகத்தை வைத்திருந்தனாலும் இந்த நாடகத்துல நான் யாரு?
ஆ நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன சொல்லுங்க.
அப்படியா? கையமாலையால் வாழும் அந்த பவானியினா நானே கைலமலையால் வாழும் கொய்வேரி சிவன் அந்த தேவரும் தேவரும் போற்று, அந்த தேவரும் தேவரும் போற்று. நான் கசபவானியினா 1008 அண்டம், 24 புவனம்.
1008 அண்டாவும் 24 புவனாகு புவனம் புவனம் செத்த சாவரம்
24 புவனம் சப்த சாகாரம். யாரு சாகிறது?
சப்த சாகாரம்.
சப்த சாகாரம். மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
மேலே உள்ள உலகம், கீழே உள்ள உலகம்.
ஏ அழிஞ்சு போனவன, மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
நம்ம நிற்கிறதுக்கு பேர் என்ன?
இது பூமாதேவி.
இது பூமி.
இது பூமாதேவி.
மேலே கரெக்டாக சொல்லணும்.
மேலே இருக்கிறது ஆகாயவாணி.
ஆமாம், சாமின்னு கூட பார்க்க மாட்டேன்.
சத்தியமாக உண்மைதானே பண்ண.
நாம் நிற்கிறது என்ன?
இது பூமாதேவி, மேலே ஆகாயவாணி.
மேலே. சாமி உருப்படியாக சொல்லுங்க.
சத்தியமாக உண்மைதானே பண்ண பேசுறேன்.
கீழே பூமி ரைட்டு, மேலே நல்லா படுதா கட்டுறீங்களா?
இது பூமாதேவி, மேலே ஆகாயவாணி. ஏன்னா சாமியா கொஞ்சம் கூட மரியாதை, ஏன்னா சாமியா கொஞ்சம் கூட மரியாதை, ஏன்னா மரியாதை இல்லாத பேசுற சாமி கிட்ட.
பின்ன அண்ணாது பாருங்க. சாமி மட்டும் கரெக்டாக உண்மையை சொல்லணும். என்ன போய் மரியாதை? மேலே படுதா கட்டிருக்குதா இல்லையா?
ஆட இன்னைக்கு படுதா கட்டியிருக்கிறோம்.
படுதாவுக்கு மேலே தான் ஆகாயம்.
உண்மைதானப்பா, இது நான் மறந்துட்டேப்பா.
அதை சொல்லணும். அப்படி ஒன்று சொல்கிறது இவத்தை வந்து சொல்லுங்க.
எவத்த ஒன்றும் இல்லையா?
இங்கே போய் படு. ஆஹா.
இதில் ஒரு வெள்ளங்க வராதல்ல.
ஏ மேலே என்ன?
மேலே 7 உலகம், மேலே 7 உலகம்.
அதுக்கு பேர் என்ன?
ஆகாயவாணி, ஆகாயவாணி.
ஆகாயம். கரெக்டு. கீழே நெப்பு கட்ட அடுக்கு போட்டுருங்களா?
பூமாதேவி. C C C C, நீ மனிதனே கிடையாதப்பா.
மட்டை போட்டு உட்காந்துருக்குறாங்க. அந்த தடுக்கு கீழே தானே பூமி.
ஏய், நீ மனிதனே கிடையாது, கன பூதமாக நீ மாறி விடுவாய். என்னிடத்தில் அகடத்துக்கு, என்னிடத்தில் அகடத்துக்கு ஒடுமான ஆசை பேசிவிட்டால் போதுமடா.
எதாவது உருப்படியாக சொல்லு சாமி.
என்னுடைய சர்ப்புகளை ஏகி விட்டால் போதும், என்னுடைய சர்ப்புகளை ஏகி விட்டால் போதும். அதை கடிச்சு உடம்பெல்லாம் விஷமாக ஏகி இடத்துல செத்து போயிடுவேன்.
இந்த பாம்புங்களையா என் மேலே விட்டா என்ன கொத்துனாவா?
ஆமா ஆமா ஆமா.
பாம்பு என்ன கொத்துனா பாம்பு தான் சாவும், எனக்கு ஒன்றும் ஆகாது.
ஏன் என் பாம்புக்கு விஷம் இல்லையா?
விஷம் இருக்குது என் உடம்புல, என்ன கரிய சதையா இருக்குது விஷயாடுறதுக்கு?
என்னங்க?
அது பட்டுன்னு கொத்துது வச்சுக்கோ. இது வெறும் எலும்பு தோல் தான்.
ஆமா.
கொத்துருந்துன்னா பாம்பு அந்த எலும்புல பல்லு பட்டா என்ன ஆகும்?
பாம்புக்கு வந்து பல்லு போயிடும்.
பல்லு போயிடும்.
ஆமா.
பாம்பு சுரோடு இருக்குமா?
அட ஆமா. அப்படின்னாலும் இந்த உடம்புல எதுவுமே கிடையாது, வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கிறது.
ஆஹ, எலும்பு தோல் தான்.
எலும்பு கூட நந்தீஸ்வரா பேர் எப்படியப்பா நந்தீஸ்வரா?
சொல்லு சாமி. ஆ ஆ ஆ
இருந்த நானே ஈரேழு 14 உலகம். இந்த ஈரேழு 14 உலகத்திலே எறும்பு வரை 84 லட்சம் ஜீவங்களுக்கு படையளக்கக்கூடிய 2011 கண் படைத்த பாரா முடிதளித்த பரமன் சிவபெருமான் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ பரமேஸ்வரன் யுகநாயகன்.
உண்மைதானப்பா? ஆமாப்பா, நானே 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 தானப்பா.
சரி சாமி, அப்படிங்களா? பரமேஸ்வர பரமக்கடவுள்.
உலகை தந்தை என்றே தெரிந்து கொள்ளப்பா.
ஓஹோ, சரிங்க.
உலகை தந்தை நந்தீஸ்வரா.
சரி சாமி, என்ன பேர் சொன்னீங்க?
2011 கண் படைத்த பாராமுடி தரித்த பரமன் சிவபெருமான்.
இதில் ஒரு சின்ன சந்தேகம்.
சந்தேகமா?
ஆமாம், எங்களுக்கு எல்லாம் இருக்கிறது ரெண்டு கண்ணு.
என்னப்பா சந்தேகம் உனக்கு? ஆமா,
இந்த ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு கண்டதை காங்கலங்கிற, காணாததை கண்டங்கிற, பார்த்ததை பார்க்கலங்கிற, பார்க்காததை பார்த்தோம்னு சொல்கிறோம்.
உண்மைதானப்பா, உண்மைதானப்பா.
2011 கண்ணோடு இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் இருக்கிறீங்களே,
அகில உலகத்திலே நான் மட்டும்தான்.
அந்த 2011 கண் எங்க?
எங்கே இருக்கிறது?
ஆ,
என்னுடைய அங்கமெல்லாம் எனக்கு கண்கள் என்று தெரிந்து கொள்ள நந்தீஸ்வரர்.
இந்த ஈர வெங்காயமெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கணக்கு வரணும்.
இன்னும் என்னப்பா கணக்கு வரணும்?
2011 கண்ணுன்னா எப்படி?
ஓஹோ, ஒவ்வொன்று விளக்கமா சொன்னாதான் உனக்கு புரியுமா?
ஆமாம், ஆ ஆமாங்க, 2011 கண்ணு கணக்கு வரணும்.
அப்படியா? புரியுற மாதிரி சொல்லணும், அரைக்குறமாக பேசக்கூடாது. நானே நந்திக்கு ரெண்டு கண்ணு என்னுடைய நந்தியா, நானே நந்திக்குதான் நலமுட ரெண்டு கண்ணு, அந்த மக்களுக்கு ரெண்டு கண்ணா நண்பா, நானே நந்திக்குதான்.
ஆ ஓய்
நந்தீஸ்வரா, குறிப்பாக சொல்லிட்டு போகிறேன்.
ஆ ஆ ஆமாம்.
இதோ 2011 கண்ணு சொல்ற கேளு. இதோ நான் ஏறி சவாரி செய்யறேன்லவா, என்னுடைய காளை மாடு, காளை வாகனுக்கு நந்தி வாகனோட பேர் இருக்கிறது.
ஆ ஆ காளை வாகனம். ஆ ஓ, நந்தின்னு பேர்.
உண்மைதான்.
சரி,
அந்த நந்திக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
நந்தி வாகனம் உங்க கூடவே இருக்கிறதுனால.
என்னுடனே இருப்பதனாலே அதுக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ நந்திக்கு ரெண்டு கண்ணு.
அதுவும் இல்லாமல் நான் கையில வைத்திருக்கிறேன் இந்த சூலாயுதம், ஆமா, இந்த சூலாயுதம்.
ஆ ஆ இதா? ஆ ஆ இதுலையா?
இந்த சூலாயுதத்துல சித்த உடுக்கி இருக்கிறதப்பா. ஆமாப்பா.
என் கண்ணுக்கு தெரியலையே.
என்ன உன் கண்ணுக்கு தெரியணும்?
சித்த புடுக்குறதுங்களா
டே அழிஞ்சு போனவனே, இதுல எதுக்குடா கட்டிட்டு வந்திருக்கிற?
சொன்னீங்களே அந்த அந்த உடுக்கையா?
சித்து உடுக்கடா. ஆமா, இந்த உடுக்குக்கு ரெண்டு கண்ணு இருக்கிறது.
ஆ அது ரெண்டு பக்கமும்.
உண்மைதான்.
ஆ 4 கண்ணாச்சு.
நாலு கண்ணு வந்துட்டுதா?
ஆ ஆ
அதுவும் இல்லாமல் இதோ என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமுது கொண்டிருக்கிறானே யார்?
ஆ சரி.
உண்மையவர் சக்தியானவர். குறிப்பாக திருச்செங்கோட்டில் மலை மேல உட்கார்ந்துருக்கிறாங்களே அர்த்தநாரீஸ்வரன்.
ஆமா. ஆ
ஆண் பாதி பெண் பாதியாக அமுது கொண்டிருக்கிறவளா அர்த்தநாரீஸ்வரன்.
ஆமா. ஆ ஆ
அந்த உமையவர் சக்தியானவள் என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமர்ந்ததுனாலே அந்த சக்திக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ ஓ, சக்திக்கு 6 கண்ணாச்சு.
உண்மைதான். ஆறு கண்ணு வந்துடுதா?
ஆ ஆ அது என்ன
அதுவும் இல்லாமல் நான் தலைமையில ஒன்று வைத்திருக்கிறேன். அதுவும் ஒரு தெய்வம் தானப்பா.
தெய்வம்னா?
அதுவும் ஒரு சாமி தான்.
சாமின்னா பேர் என்ன?
அவருடைய பெயரும் கங்காதேவி.
கங்கா தேவினா?
கங்கை என்றால் என்ன?
கங்கை என்றால் தண்ணி.
கங்கை என்றால் தண்ணீர்.
ஆ
அந்த கங்கையை ஒரு மங்கையாக செய்தேன்.
ஆ ஆ
கங்கையை மங்கையாக செய்து அந்த மங்கையை எடுத்து நான் தலைமையில வைத்திருக்கிறேன்.
ஓஹோ, அது ஒரு பொண்ணா?
உண்மைதானப்பா.
உங்களுக்கு என்ன ஆகுது?
அந்த சிவபெருமானுக்கு நன்மையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
எது?
இந்த சிவனுக்கு நன்மையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
என்ன உறவு முறை?
என்ன உருமன்னு கேட்கிறாயா?
ஆ
அதாவது என்னோட குடும்பத்துக்கே குத்து விளக்கென்றே தெரிந்து கொள்ளப்பா.
குத்து விளக்கு போய் தலைமையில வச்சா மசாலெல்லாம் பொசுங்கி போயிடாது.
சோழாயத்தில் அப்படியே குத்தி போடுவோம் தெரியுமா?
குத்து விளக்குன்னு சொன்னீங்களே.
ஏன்னா குத்து விளக்கு போய் தலைமையில வச்சிருக்க முடியுமா?
ஆ
ஆனால் அது அப்படி இல்லப்பா. உமையவள் சத்தி இருக்கிற பொண்டாட்டி இருக்குதுல, அது மாதிரி இதுவும் ஒரு பெண்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஏன்னா இப்படி போய் பேசலாமா?
இல்லைங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
எப்படி?
எல்லா சாமியை விட ஈஸ்வரன் மட்டும் தலைமையில கேள்விப்பட்டிருக்கிறேன். அது உங்க வாயிலே உண்மை வந்துருச்சு. ஆ ஆ ஆ
நந்தீஸ்வரா, நீ தவறாக நினைக்க கூடாது. இந்த சிவபெருமான் தான் உலக நன்மைக்காகவே நாங்கள் வைப்பதப்பா.
அப்படியா?
உண்மைதானப்பா.
நாங்கள் வச்சாதான் அடித்தடியில் போய் முடியுது.
இது பூலோகத்தில் நடந்து கூட தான் இருக்கிறது.
ஆஹா சரி சரி. ஆ
நந்தீஸ்வரா, அந்த கங்கை தலைமையில உட்கார்ந்தனாலே அந்த கங்கா தேவிக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ சரி, 8 கண்ணாச்சு.
8 கண் வந்துட்டதா?
ஆ
இந்த சிவபெருமானுக்கு வலத கண் இடத கண், நெத்தில ஒரு கண் இருக்கும் பாரு, 11.
8 2 10 11. இன்னும் 2000 கண்ணுங்க.
இதோ என்னுடைய உடம்புல ஊர்ந்து கூட இருக்கிறானே பாதியை சேடு சொல்லக்கூடிய நாக பாம்பு.
ஆ ஆ
இந்த பாம்புக்கு 1000 தலை இருக்கிறது.
1000 தலை.
ஒரு தலை ரெண்டு தலை இல்ல.
இப்போ பார்க்குறது சாதாரணமாக தெரியுது.
உண்மைதானப்பா?
ஆ
விஸ்வரூபம் எடுத்தாதான் 1000 தலை.
சரி.
1000 தலைன்னா ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணுன்னு எத்தனை வருது?
ஆ 2000 கண்ணு.
2000 கண்ணு.
ஆ ஆ 2011.
அதுல ஒரு 11, இதுல ஒரு 2000, 2011 கண் படைத்த சிவபெருமான் என்றே தெரிந்த குரலுடைய பெயரானது.
ஆ அப்படிங்களா?
உண்மைதான்.
சரி சரி சாமி.
பூலோகத்திலே சிவபெருமானே சிவபெருமான் என்று சொல்லி மானிட பெண்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி என்னை மனதில் நினைத்தால் போதும், ஓஹோ நம்மளை அழிக்கிறான்னு சொல்லி இப்படி கையை காட்டினால் போதும், பசியெல்லாம் தீர்ந்து விடும் அப்பா.
ஆ சரி. ஆ ஆ கை காட்டினா கேட்கறது கிடைக்கும்.
இப்படி கை காட்டினா போதும், நான் வரத்தை கொடுத்தது போலவே.
ஆ ஏ சாமி, இப்படி தெரியும் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டீங்களே.
நந்தீஸ்வரா, ஏனப்பா?
உங்கள் கூடவே இருக்கிறேண்ணே, எனக்கு அப்படி கை காட்டி கேட்கறதுக்கு கொடுத்துருக்குறீங்களே.
ஆமா, ஏன்னா எத்தனை நாள் நீ கேட்டிருக்கிறியா?
எனக்கு விஷயமே இப்போ தான் தெரியுது.
சரி, இப்ப கேளு, தருகிறேன்.
கை காட்டுங்க,
ஓ, கை வேற காட்டணுமா?
கண்டிப்பாக கிடைக்குமில்ல.
நிச்சயமாக வரும் அப்பா. ஓம் நமச்சிவாயா,
ஓ நமச்சிவாய சாமி பரமேஸ்வரா.
ஓம் நமச்சிவாயா.
சாமி குளிரா இருக்குதுங்க, 2 குவார்டர் வேணும்.
என்ன வார்த்தை கேட்டுக்கிற பாரு, என்ன
கொடுத்துருவாருப்பா.
கொடுத்துருவாரு, கண்டிப்பா
பைத்தியக்காரன்,
அதுதான் கை நீட்டினா வருமில்ல.
கொடுப்பாரு. வரும் வரும்.
என்னடா பைத்தியக்காரன்.
ரெண்டே போதுங்க. ரெண்டு கோட்டரை கொடுங்க.
இல்லை உனக்கு 3 கொடுக்கலான்னு பாக்குறேன்.
எனக்கு ஒண்ணுங்க.
3 நீ வேற பாரு. ஏன்னா பைத்தியக்கார, உலகை தந்தை என்ன சொல்லுவாங்க.
ஆ சரி,
என்ன சாமி கிட்ட போய் எனக்கு கோட்டை வேணும்னு சொல்லி கேட்டா நான் என்ன கோட்டை கடையை வச்சிருக்கிறேன்?
களை வச்சுட்டு தான் கொடுப்பீங்களா? நீங்கள் தான் கை காட்டினா வருங்கிறீங்களா?
ஏன்னா பைத்தியக்கார, இன்னைக்கு மூதோர்கள் பெரியவங்கெல்லாம் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்களுக்கெல்லாம் கல்லு வச்சு வருஷம் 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 நோம்பு ஒரு விழாவை செய்து நோம்பு மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த கல்லுல போய் கொஞ்சம் கல்லெல்லாம் நட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
இவங்களை போய் கும்பிட்டா அந்த பெரியவங்க ஏதாவது ஒரு உருவத்துல நம்மளை காப்பாற்றுவாங்க.
ஆ ஆமாம்.
அவங்களும் ஒரு சாமி தான், நானும் ஒரு சாமி தான்.
ஆ ஆ
அப்படி அந்த சாமி கிட்ட போய் ஆண்டவா என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பசங்க நல்லா இருக்கணும், என் சொந்த பந்தம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பிட்டா ஏதாவது ஒரு உருவத்தில் நம்மளை காப்பாற்றுவாங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ
ஏன்னா சாமி கிட்ட வந்து எனக்கு கோட்டை வேணும்னு கேட்ட பைத்தியக்காரா, என்னோட நியாயம்?
இது முடியாதா?
பைத்தியக்காரா,
அந்த வாரம் தர முடியாது.
இது முடியவே முடியாதப்பா.
அப்போ இந்த வாரமாவது கொடுங்க.
ஏ போதுமப்பா. எந்த வாரம்?
இன்னும் ஒரு வாரம்.
ஒரே வாரம் கேளுடா.
எங்கள் ஊர்லைங்க ஏதோ ஒரு விசேஷம்னா எனக்கு வந்து அழைப்பு கொடுப்பாங்க.
சரி சரி,
வீடு புண்ணியாசனம் பண்ணுறது, வீட்டுக்கு தலைமுடி எடுக்கிறது, இது மாதிரி காது குத்து விழா, இது மாதிரி இந்த திரட்டி ஒரு கல்யாணம் அப்படின்னு எனக்கு பத்திரிக்கை வைப்பாங்க.
ஓஹோ, ஆமா, கல்யாணம், சரி.
நானும் போயிடுவேன்.
ஓ, அந்த அழைப்புக்கிட்டே போயிடுவேன்.
ஆமாம், போயிட்டு சாப்பாடு பத்தி எல்லாம் முடிச்ச உடனே இந்த மொய் வாங்குவாங்கல்ல,
சரி. ஆமாப்பா, சாப்பிட்ட உடனே மொய் வாங்கணும்ல.
ஆயிரக்கணக்கில் நான் மொய் வைக்கிறது.
சரி.
நாம் எதுக்கு மொய் வைக்கிறோம்?
நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் செஞ்சா உரம்புல கூப்பிட்டு சாப்பிட்டு அந்த மொய் வச்சுட்டு போவாங்க.
ஆ ஆ வச்சுட்டு போவாங்க.
ஆமா ஆமா.
அப்படின்னு தான் வைக்கிறதுங்க. எங்கள் வீட்டில் எந்த விசேஷம் நடக்கலை, நிறைய மொய் வச்சுட்டு எக்கச்சக்கமா.
யா உன் பொட்டை எப்பா உன் குடும்பத்தில் பொட்டை புள்ள இருக்குதுல்ல, அதை திரட்டி பண்ணி வசூல் பண்ண வேண்டியதானே?
பொட்டை புள்ளையா?
ஆ
கல்யாணமே ஆகல, பொட்டை புள்ள எங்க இருக்கும்?
ஆ, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா?
ஆஹா, ஆனால் பொண்டாட்டி இருக்குது.
என்னடா ஆச்சரியமா இருக்கிற? டே அகராதி பிடிச்சவன, ஏன்னா கல்யாணம்ங்கிற அப்புறம் பொண்டாட்டி இருக்குதுன்னு சொல்ற.
ஏன் ஆமாம், கல்யாணம் ஆகல, பொண்டாட்டி இருக்குது.
பொண்டாட்டி யார் அது?
எங்கள் அப்பனை பெற்ற பாட்டி.
ஏ அப்படி பார்த்த பாட்டி எப்படி எப்படி கல்யாணம் பண்றது?
ஏன்
ஏ அப்படி பார்த்த பாட்டி எப்படியா கல்யாணம்?
அது எப்படி எங்க வச்சுக்கூடாது?
எப்படி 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 எனக்கு ஒன்றும் புரியல.
எங்க அப்பங்காரன் எங்க அம்மால பொண்டாட்டியா வச்சுக்கிறான்.
உங்க அம்மாவை
அதனாலதான் பழிக்கு பழி அவங்க அம்மால நான் பொண்டாட்டியா வச்சிருக்கிறேன்.
நல்ல குடும்பம், அருமையான குடும்பமாடா.
ஆ
உன்னுடைய குடும்பம் நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா நீ மேலுக்கு மேல போய் விடுவாய்.
ஆமாங்க, அந்த ஒரு ஜீவனை தான் நம்பிட்டு இருந்தேன்.
சரி சரி.
ஊர்ல சின்ன சின்ன பிள்ளைங்களாம்
உட்காந்து தள்ளி வச்சிருக்காங்க.
ஆ, வயசு வராங்க.
14-15 வயசுல வயசுக்கு வர்றாங்க, திரட்டி பண்றாங்க, மொய் வாங்குறாங்க.
ஆ சரி.
இந்த கிழவி நம்ம கிட்ட இருக்கிறாள், இவன் வயசுக்கு வந்துட்டா நமக்கு திரட்டி பண்ணி மொய் பழம் வசூல் பண்ணலாம்னு நினைச்சு நம்பிட்டு இருக்கிற சாமி.
ஆமா. ஆ ஆ ஆ சரி. ஆ.
அதனால எங்க பாட்டியை வயசுக்கு வர்ற மாதிரி ஒரு வரம் கொடுங்க.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய.
அதை தள்ளக்கூடாது.
நாங்க தேவாதி தேவர்கள் 3 பேர்.
ஆ
நாங்க 3 பேர் முகூர்த்தம் பண்ணா கூட பாட்டி வயசுக்கு வராது.
இதுதான் போக மாட்டேங்குது.
அப்படியா?
உண்மைதானப்பா? ஆண்டா பைத்தியக்காரா,
நீங்க தான் கை விட்டா வருவங்க,
நான் கைவிட்டு உழப்புறதா?
கை காட்டினா வருவீங்க.
ஏ பைத்தியக்காரா, அந்த கிழவி வயசுக்கு வந்து எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சப்பா. இதுக்கு மேல வயசுக்கு வராது.
எனக்கு விவரம் தெரிஞ்சு பாடி திரட்டி பண்ணலைங்க.
அந்த கிழவி ஒண்ணு வயசுக்கு வராது இருந்தா அந்த கிழவிக்கு உன் அப்பா எப்படி பிறந்திருப்பான்?
ஆ ஆ நான் எங்கள் அப்பனுக்கு பிறகு அம்மாளுக்கு தானே பிறந்தேன்.
உங்க அப்பனுக்கு நீ எப்படி பிறந்திருப்ப?
ஆமா ஆமா, அது நியாயம்தான்.
அப்ப உங்க அப்பங்கார எங்க போயிட்டான்?
ரிக்கு வட்டிக்கு போயிட்டான்.
அதனாலதான் இப்படி நீ பேசிக்கிட்டு இருக்கிற.
சரிங்க.
நந்தீஸ்வரா, இந்த வரத்தை என்னால கொடுக்க முடியாது.
ஆ ஆ என்ன எங்கள் பாட்டியா வயசுக்கு வர்ற மாதிரி.
இதுக்கு ஒரே ஒரு ஆள் இருக்கிறது. என்ன வேணும்? என்ன வேணும்? உன் பாட்டி வயசுக்கு வரணுமா? குழந்தைக்கார கூட்டி போய் 3 நாளைக்கு வீட்டுல வை, உன் பாட்டி வயசுக்கு வந்துடுவான்.
அப்படியா?
நந்தீஸ்வரா, இருந்தாலும் இந்த தினத்திலே நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ எதுக்கு?
அதாவது உலகத்திலே சென்று மக்களுக்கு நான் படிகளுக்கு போக வேணும்.
ஆ ஆ ஆஹா
அதனாலே என்னுடைய மனைவி உமையவர் சத்தியை நான் சந்திக்க வேணும்.
சரி.
சத்தியதேவி பார்த்து விட்டு அவர் இடத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டு தானே போகணும்.
ஆ உடனே கூப்பிட்டு வரேங்க.
எங்க என்ன இருந்தாலும் பொண்டாட்டிக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு தானே ஆம்பளைங்க வீட்டு விட்டு போவாங்க.
உண்மை உண்மை உண்மை.
இப்ப நீயா இருக்கிற கூத்து வரும்போது எப்படி சொல்லிட்டு வருவ?
ஆ நான் இது மாதிரி வீட்டுக்கு போயிட்டு வரேன்டி, ஒரு பத்திரமா இரு. ஆ ஒரே ஆ ஆ
அப்படின்னு சொல்லிட்டு போறல. அதே மாதிரி உமையவர் சத்தியை நானும் கூப்பிட்டு அவகிட்ட சொல்லிட்டு தான் நம்ம போகணும்.
ஆ சரி.
இப்போ சொல்லாத போயிட்டா என்னப்பா வருது?
ஆமாம் ஆமாம், நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும்.
ஏ, நல்லது மட்டும் தான் நடக்கும், கெட்டது நடக்காது.
போற வழியில் பாருங்க, திடீர்னு ஏதாவது ஒரு.
சரி, அதனால்
ஆமா, அதனால என்னுடைய மனைவி நான் சந்திக்க வேணும்.
சரிங்க.
அழைக்கிறாயா?
ஆ ஓ அம்மோ.
கூப்பிடுறா.